நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் சில பகுதிகளில் கடும் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
தென்மேற்கு மற்றும் வடமேல் திசையில் காற்று வீசுதல் மற்றும் நாட்டை சூழவுள்ள வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை உள்ளிட்ட சில காரணிகளினால் பல பகுதிகளில் மீண்டும் மழை பெய்கின்றது. இன்று காலை 8:30 நிறைவு பெற்ற 24 மணித்தியாலங்களில் குருநாகல் மில்லசின் பகுதியில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கம்பஹா மற்றும் கட்டுநாயக்க பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் பெய்த கடும் மழையினால் அத்தனகலு ஓயாவின் நீர்மட்டம் பெருக்கெடுத்தமையினால் வத்தலை கருணாகம பகுதியில் உள்ள 14 வீடுகள் நீரில் மூழ்கின. அத்தனகலு ஓயா பெருக்கெடுத்தமையினால் கஹடோவிட்ட பிரதேசம் நீரில் மூழ்கியுள்ள காட்சிகளே இவை. திவுலப்பிட்டிய பெதியாகொட பிரதேசத்தில் உள்ள வீதியொன்றில் மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் அதன் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டது. கம்பஹா மாவட்டத்தில் 17 குடும்பங்களைச் சேர்ந்த 77 பேர் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. குருகொட ஓயாவின் நீர்மட்டம் உயர்வடைந்தமையினால் ருவன்வெல்ல, புலத்கொகுபிட்டிய மற்றும் கொட்டியாகும்புர பிரதேசங்களில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. மழையுடன் கூடிய வானிலையினால் உயர்வடைந்த களனிகங்கை நீர்மட்டம் இன்று மாலை வீழ்ச்சியடைந்திருந்ததாக திணைக்களத்தின் நீராய்வு பிரிவின் பணிப்பாளர் சித்ர ஹெட்டியாராச்சி கூறுகின்றார். அதிக மழையினால் மண்மேடுகள் உடைந்து விழுந்தமையினால் தடைப்பட்டிருந்த கண்டி ஹட்டன் பிரதான வீதியின் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக கண்டி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் இந்திக ரணவீர குறிப்பிட்டார். அடுத்து 24 மணித்தியாலங்களுக்குள் நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிடுகின்றது. மழை பெய்யும் இடங்களில் தற்காலிகமாக 600 கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் சுட்டிக்காட்டுகின்றது. மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை புத்தளம் முதல் காலியூடான பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. புத்தளம் முதல் யாழ்ப்பாணம் ஊடான திருகோணமலை வரையும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் சில சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டருக்கும் அதிகமாக வீசுவதுடன் மழை பெய்யும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.